Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சகோதரர் இலங்கையிலிருந்து ஒருத்தர் திருத்துவத்தை குறித்த டவுட்டை கேட்டிருக்காரு. ஸோ அது குறித்து நாங்கள் இன்றைக்கி தெளிவாக விரிவாக பார்ப்போம். திருத்துவம் என்றால் என்ன, திருத்துவத்தை பற்றிய குழப்பம் என்ன, அவருக்கு என்ன குழப்பம் ஏற்பட்டிருக்கு என்றதை குறித்து உங்களை தெளிவான விளக்கத்தை தர நான் காவலாக இருக்கிறேன் ஆவலாக இருக்கிறேன். தயவு செய்து பொறுமையாக கேட் கேட்டுக்கொள்ளும்படி உங்களிடத்தில் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். Thank you. So start பண்ணுவோம். அவருடைய கேள்வி என்னென்னா, நம்பர் ஒன், சில வசனங்களை வரிசையாக அனுப்பியிருக்கார். என்ன வசனங்கள்னு பார்ப்போம். ஆ கிறிஸ்தவர்களுக்கு எத்தனை தேவன் என்று கேட்டிருக்கார். பைபிளில் சொல்லியிருக்கான், ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில் சொல்லியிருக்கு, தேவன் ஒருவரை என்று வேறொன்றும் இல்லை, வேறு ஒருவரை அன்றி வேறொரு தேவன் இல்லை என்று அறிந்திருக்கிறோம். ஒருவரே அன்றி தேவன் ஒருவரே அன்றி வேறொரு தேவன் இல்லை என்பதை அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த வசனத்தில் இருக்கிற முழு வசனத்தையும் அவர் வந்து கோட் பண்ணல. முழு வசனத்தையும் அவர் கோட் பண்ணல. அதுதான் பார்க்க போகிறோம். முழு வசனம் ஏன் அவர் கோட் பண்ணல என்று பார்ப்போம். அந்த வசனம் முழுசாக தான் அனுப்பியிருக்காருன்னு முதல்ல பார்க்கணும். கிறிஸ்தவர்களுக்கு எத்தனை தேவன் சொன்னவர் ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை அனுப்பியிருக்காரு. அது முழு வசனத்தை அனுப்பியிருக்காரான்னு முதல்ல பார்ப்போம். ஒன்று கொரிந்தியர் நாலு எட்டு, ஒன்று கொரிந்தியர் நான்கு எட்டு. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. காரணம் வந்து நாலு எட்டு, எட்டாவது வசனம் என்ன இருக்குது? ஒன்று கொரிந்தியர் நான்கு எட்டு, மன்னிக்கணும், ஒன்று கொரிந்தியர் எட்டு நாலு, நான்கு எட்டில் எட்டு நாலு. ஸோ சாப்டரில் எட்டு நாலாவது வசனம் என்னென்னு பார்ப்போம். விக்கிரகங்கள் படை ஓகே விக்கிரகங்களுக்கு படைக்கு ப படைக்கப்பட்டவர்களை புசிக்கிற விஷயத்தை பற்றி உலகத்திலே விக்கிரமானது ஒன்றுமில்லை என்றும் ஒருவரே அன்றி வேறொரு தேவன் இல்லை என்றும் மறுத்திருக்கிறோம். வானத்திலேயும் பூமியிலேயும் தேவர்கள் எனப்பட்டவர்களும் உண்டு. இப்படிப்பட்ட அநேக தேவர்களும் அநேக கர்த்தாக்களும் உண்டாயிருந்தாலும் உண்டாயிருந்தாலும் அடுத்தடுத்த வசனங்களை கோட் பண்ணவே இல்லை பாருங்க. இதுதான் ஒருத்தர் ஒரு வசனத்தை அனுப்பும்போது அதுக்கு முன்னாலே என்ன வசனம் எழுதியிருக்கு, அதுக்கு பின்னால் வருகிற வசனங்கள் என்ன எழுதியிருக்குன்றதை குறித்து தெளிவாக ஆராய்ஞ்சு தான் அவங்க அனுப்பணும். ஆனால் அவர் அனுப்பலை. அப்படி பாருங்க, இவர் அனுப்பினது எனக்கு இவர் அனுப்பினது ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் நாலாவது வசனம் அனுப்பினார். நாலாவது வசனத்திலும் பு முழுசாக அனுப்பலை, பாதி அனுப்பியிருக்கார். ஆ அதுக்கு பின்னால் இருக்கிற என்ன வசனங்கள் என்ன சொல்ல வருகிறன்றதும் அனுப்பலை சகோதரர். சகோதரர் வந்து நிருபங்களை படிக்கவே இல்லை, அது நல்லா தெரியுது. சரி பார்ப்போம். விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவர்கள் புசிக்கிற விஷயத்தை பற்றி உலகத்திலே விக்கிரமானது ஒன்றுமில்லை என்றும் தேவன் ஒருவரே என்று வேறொரு தேவன் இல்லை என்றும் அறிந்திருக்கிறோம். தேவன் ஒருவரே என்று வேறொரு தேவன் இல்லை. உண்மை உண்மை உண்மை. பின்னால் வரணும், பிறகு அடுத்தடுத்த வசனங்களை வாசிக்கணும். வானத்திலேயும் பூமியிலேயும் தேவர்கள் எனப்பட்டவர்கள் உண்டு. இப்படி அநேக தேவர்களும் அநேக கத்தாக்களும் கத்தாக்களும் உண்டாயிருந்தாலும், ஆறாவது வசனம், பிதாவாகிய ஒரே தேவன் நமக்குண்டு. பிதாவாகிய ஒரே தேவன் நமக்குண்டு. தெளிவா இருக்கா? பிதாவாகிய ஒரே தேவன் நமக்குண்டு. அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது. யாரால? பிதாவாகிய தேவனாலே. அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். யாருக்காக? பிதாவாகிய தேவனுக்காக நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தர் நமக்குண்டு. இதே வசனத்தில் வருது, இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் உண்டு. தேவன் வேறு, இங்கே கர்த்தர் வேறு. இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்கு உண்டு. அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது. சரியா? அவர் மூலமாய் சகலம் உண்டாயிருக்கு. இதுக்கு இதே வசனத்தை என்ன சொல்லியிருக்குது? பிதாவாகிய ஒரே தேவன் நமக்குண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்குதுன்னு சொல்லியிருக்கு. அதே வசனத்துல அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம் என்று சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தர் நமக்குண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து மூலமாயும் சகலமும் உண்டாயிருக்கு, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கு. அப்ப திருத்துவத்திலே பிதாவாகிய தேவனால் எல்லாம் உண்டாயிருக்கிறது. சேம் டைம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் எல்லாம் உண்டாயிருக்கிறது என்று இதில் தெளிவாக சொல்லியிருக்கு. சகோதரர் சொல்ற வசனத்தில் சொல்லியிருக்கு. பிதாவாகிய தேவன் ஒருவரே, ஒரே பிதாவாகிய தேவன், ஒரே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, ஒரே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இது தெளிவாக இருக்குதா? ஆ ஆனால் இந்த அறிவு எல்லாரிடத்திலும் இல்லை. சிலர் இன்றைய தினம் மட்டும் விக்கிரகத்தை ஒரு பொருள் என்று மதித்து வணங்குறாங்க என்றதை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்குது. இந்த வசனத்தில் ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. பிதாவா பிதான்றா யாரு? தேவன் தான். கர்த்தர் என்றால் யாரு? கர்த்தராய் இயேசு கிறிஸ்து. இப்போ பிதா வேறு, கர்த்தராய் இயேசு கிறிஸ்து வேறு.
சரியா? பிதா என்னாலன்றி பிதாவினிடத்தில் ஒரு தரம் போக முடியாது. சரியா? அப்ப இயேசு கிறிஸ்துவே பிதா என்று இவ இவர்களுடைய ஆர்கியூமெண்ட், இயேசு கிறிஸ்து தான் பிதா என்று சொல்லி இவர்களுடைய ஆர்கியூமெண்ட். அது பிழை, தவறு. இயேசு கிறிஸ்துவே பிதா என்று சொன்னால் அவரே சொல்லியிருப்பார், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலன்றி ஒருதனும் பிதாவினிடத்தில் போகான் என்று சொல்லி வரான் என்று சொல்லியிருக்கு. இப்போ நானும் வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னிடத்தில் எல்லோரும் வாருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கணும். அப்படி அவர் சொல்லலையே. அவர் என்ன சொல்றாரு? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அன்றி ஒருதனும் பிதாவிடத்தில் போவான். அப்ப பிதா யாரு? பிதாவாகிய தேவன், யெகோவாவாகிய பிதாவாகிய தேவன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் அன்றி பிதாவிடத்தில் போக முடியாது. இதை விளங்கி கொள்ளணும். இப்போ சகோதரன் மச்ச முன் முதலாவது வச்சிருக்கிற அந்த வசனம் இதுக்கான விளக்கம் சொல்லி இருக்கிறேன். பிதாவாகிய தேவன் ஒருவரே. சரியா? அதே மாதிரி உபாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தொன்பது சொன்ன, நானே கர்த்தர், நானே தேவன், வேறொரு தேவன் இல்லை. உண்மை, அவரே தேவன், வேறொரு தேவன் இல்லை. அதை ஒத்துக்கொள்கிறேன். தேவர் உமக்கு அடுத்து சொல்லியிருக்காரு சங்கீதம் எண்பத்தி ஒன்பது ஆறு, தேவர் உமக்கு நிகரானவர்கள், உம்மை தவிர வேறு தேவன் இல்லை. நாங்கள் தேவன் என்று தான் சொல்லுகிறோம். யார? பிதாவாகிய தேவனை தேவன் என்று தான் சொல்லுகிறோம். அவர் ஒருவரே தேவன், என்ன என்று வேறு தேவர் இல்லை என்று எல்லாம் ஏசாயா நாற்பத்தி நாலு ஆறு சொல்கிறாரு. என்னை தவிர வேறொரு தேவனும் இல்லை, கண்மலையும் இல்லை. எல்லாம் உண்மை. எங்கே? பழைய ஏற்பாட்டிலே எல்லாம் உண்மை. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே, பழைய ஏற்பாட்டிலே ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் ஆண்டவர் சொல்றார், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குழந்தை கொடுக்கப்பட்டிருக்கார். அவர் அவருடைய பேர் என்ன? நித்திய பிதா. நித்திய பிதா, சமாதான பிரபு, கர்த்தத்துவம் அவர் கையில் இருக்கும். அப்ப பாருங்க, இங்க கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை தான் குறித்து தான் பிதாவாகிய தேவன் பேசுகிறார். யார் பேசுகிறாரு? பிதாவாகிய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசுகிறார். தன்னுடைய மகன், தன்னுடைய மகனுக்கும் நித்திய பிதா என்று பேர். அப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவா என்று அழைக்கலாமா? அழைக்கலாம், தவறில்லை, அழைக்கலாம். பிதாவாகிய தேவனே அதை சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு ஒரு பாலகன் பிறப்பார், கர்த்தத்துவம் அவர் கையில் இருக்கும், கர்த்தத்துவம் அவர் கையில் இருக்கும். அவருடைய பேர் என்ன? நித்திய பிதா, சமாதான பிரபு எஸ் என்று சொல்லியிருக்கு. ம் சொல்லியிருக்கு. யூதர்கள் பல தடவை இயேசு கிறிஸ்து கல்லெறிய வந்தாங்க. காரணம் என்ன? அவர் தன்னை தேவன் என்று சொல்லியிருக்கார் என்று. தன்னை தேவன் என்று சொல்லிவிட்டார். தன்னை தானே தேவன். ஆண்டவர் சொல்றாரு என்ன சில இடத்துல, தெளிவாக விளக்கங்களை கொடுத்து கொண்டு வா. எனக்கு என்ன ஏன் தெரியல, இந்த சகோதரர்கள் சரியாக பைபிளை படிக்காதது எனக்கு கவலையாக இருக்குது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்குறார். அங்கே ஒரு ஜெபம் பண்ணுறார். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி ஒரு ஜெபத்தை பண்ணுறார். நான் சொல்கிறேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே நீங்கள் சொல்லுவ மாதிரி பிதாவாக இருப்பாரானால் அவர் ஏன் பிதாவினிடத்தில் ஜெபம் பண்ண வேண்டும்? சொல்லுங்க, ஏன் ஜெபம் பண்ணணும்? ஜெபம் பண்ண அவன அவசியம் இல்லையே. அங்கே சிலுவைக்கு கீழே இருந்து அங்கே இருக்கிற பரிசேயர்கள், சதுரர்கள், அந்த ராஜா ரோம சேவகர்களெல்லாம் தூசித்து கொண்டிருக்காங்களே, நீ தேவனானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா அப்படின்னு சொல்றாரு. அவர் இறங்கி வர இல்லை. என்ன சொல்றாரு? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி பிதாவிடத்தில் ஜெபிக்கிறார். பிதாவை யாரிடத்தில் ஜெபிக்கிறாரு? பிதாவிடத்தில். பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு, ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். யாரிடத்தில் அங்கே இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்றாரு? பிதாவாகிய தேவனிடத்தில் ஜெபம் பண்றார். பிதாவினுடைய பிதா, பிதா என்பவர் அவர்தான் திருத்துவத்தில் நம்பர் ஒன். சரியா? நம்பர் ஒன் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். இல்லைன்னா இயேசு கிறிஸ்து பிதா பிதாவெடுத்து ஜெபம் பண்ண அவ அவசியம் இல்லையே, ஜெபம் பண்ண வேண்டியது இல்லையே. நீங்கள் சொல்லியிருக்க மாட்டீங்க, ஜெபம் பண்ண வேண்டியது இல்லையே. அப்போ இவர் சொல்ற மாதிரி இயேசு கிறிஸ்துவே பிதா என்பது பொய், துருபதேசம். ஒன்லி ஜீசஸ்காரங்கள் செய்கிற துருபதேசம் இதுதான். கர்த்தரா இயேசு கிறிஸ்துவே பிதாவாகிய தேவன் அப்படின்னு சொல்றாங்க பிள்ளை. பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது. என்ன வசனம் சொல்லுது பாருங்க. பிலிப்பியர் ரெண்டு எட்டு என்ன சொல்லியிருக்கு? அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும், யார்? இயேசு கிறிஸ்து தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல், தான் தேவனுமா தேவனோடு இருக்கிறேன், தேவனாகவே இருக்கிறேன், தேவனுக்கு பக்கத்தில் இருக்கிறேன் என்றதை ஒரு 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 அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்டு அவர் வந்து பிதாவாகிய தேவனோடு பக்கத்தில் இருக்கலையா? என்ன செய்தாராம்? தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயரானார். தேவன் தன்னுடைய குமாரனை என்ன செய்தார்? மனுஷ சாயலாக அனுப்பினார். அப்ப தேவன் தன்னுடைய குமாரனை ஞாபகம் வச்சுக்கணும். தேவனுடைய குமாரன் தனி ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கு அனுப்பினார். ஆ அப்ப அது மட்டும் இல்லை, அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம். ரெண்டு கொரிந்தியர், இது பிலிப்பியர், பிலிப்பியர் ரெண்டு ரெண்டு பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் வசனம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது வசனங்களை சகோதரர்கள் வாசித்து பார்க்க வேண்டும்.
ம் அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்ட யார்? குமாரன். மனுஷ மனுஷ ரூபமாய் காணப்பட்ட மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தான் தாழ்த்தினார். நான் சொல்கிறேன், அதே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனாய் இருப்பாரானால் அவரேன் சிலுவையின் மரண பரியந்தம் பிதாவாகிய தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும்? கீழ்ப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. அவர் தானே பிதா, அவருக்கு அவருக்கு அவரே கீழ்ப்படுகிறாரா? அப்படி இல்லையே. பார்த்தீங்களா? இதான் இதான் அந்த ஒன்லி ஜீசஸ்காரங்கள் இருக்கிற பிரச்சனை தான். துருபதேசம். மக்களை புரிஞ்சு கொள்ள வேண்டும். துருபதேசங்கள், துருபதேசக்காரர்கள் கவனமாக விளங்கிக் கொள்ளணும். இயேசு கிறிஸ்துவே பிதாவாகிய தேவனாயிருப்பாரானால் அவரேன் பிதாவினிடத்தில் ஜெபம் பண்ண வேண்டும்? முதலாவது கேள்வி. அவர் இரவு முழுதும் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார் என்று சொல்லியிருக்கு. நான் சொல்றேன், அவரே பிதாவாகிய தேவனாக இருப்பாரானால் அவரேன் பிதாவினிடத்தில் ஜெபம் பண்ண வேண்டும்? அதுக்கு பதில் இல்லை. அடுத்து, பரமமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று சொல்லி பரமமண்டலத்தை ஜெபத்தை எப்படி பிதாவிடத்தில் ஜெபிக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார் இயேசு கிறிஸ்து. நான் சொல்கிறேன், அவரே தன்னிடத்திலே ஜெபிக்கும்படி சொல்லியிருக்கலாமே, அவரே பிதாவிடத்தில் ஜெபிக்கும்படி பரமமண்டல ஜெபத்தை சொல்லிக் கொடுக்கிறார். பிதாவாகிய தேவன் மேல்பட்டவர். அவரிடத்தில் நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய்த்தான் அவருடைய பிதாவிடத்தில் போக முடியும். அதுதான் வழிமுறை. அவருடைய நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்கிறீர்களோ பிதாவாகிய தேவன் அதை கொடுக்கும்படி, அதை கொடுக்கத்தக்கதாக கனி கொடுங்கள், கனி கொடுங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நீங்கள் என் நாமத்தினாலே என்னிடத்தில் கேளுங்க, நானே உங்களிடத்தில் கொடுக்கிறேன்னு சொல்லியிருக்கலாமே. வேத வசனங்களை முன்ன பின்ன வாசிக்கிறது இல்லையா நீங்க? யோசிக்கிறது இல்லையா நீங்க? துருபதேசக்காரர்கள் ஆ வாசிக்கிறது இல்லை, யோசிக்கிறது இல்லை, கண்ணை மூடிக்கொண்டே வாசிக்கிறது. இன்னையிலேருந்து வா வாசிங்க அதை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷத்தில் சொல்லியிருக்காரு, பதினேழு பதினெட்டு பத்தொன்பது அதிகாரங்கள் அவர் வந்து என்ன செய்திருக்காரு? ஜெபித்திருக்கிறார். எப்படி ஜெபித்திருக்கார்? யாரிடத்தில் ஜெபித்திருக்கார்? பிதாவிடத்தில் ஜெபித்திருக்கார். ஆண்டவரே, நான் ஜெபிக்கிறேன், என் நாமத்தினாலே உம்மிடத்தில் வேண்டிக் கொள்வர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லியிருக்கார். ம் நான் சொல்றேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே பிதாவாய் இருப்பாரானால் பிறகு அவருடைய நாமத்தை சொல்லி ஜெபிக்கணும் பிதாவிடத்தில்? அவரிடத்திலே நேரே சொல்லலாமே. ஏன் இந்த வசனத்தை சொல்றார்? இது துர் உபதேசம். ஒன்லி ஜீசஸ் என்று துர் உபதேசம். வேத வசனங்களை பகுத்தறியாத தன்மை உள்ளவர்கள் தான் ஒன்லி ஜீசஸ்காரங்க.
கவனமாக இருக்கணும். யெகோவா விட்னஸும் அதே தான், துருபதேசம், துருபதேசக்காரர்கள். அவங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முற்றிலுமாக புறக்கணிப்பாங்க. புறக்கணித்து எல்லாமே பிதாவாகிய தேவன் என்று சொல்லுவாங்க. அதுவும் துர் உபதேசம். யெகோவா விட்னஸ்ன்றது துர் உபதேசம். என்னால் அன்று பிதாவினிடத்தில் வர முடியாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லிட்டார், தெளிவாக சொல்லிட்டார், வர முடியாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இல்லாமல் நீங்கள் என்ன செய்ய முடியாது, போக முடியாது, பிதாவிடத்தில் போக முடியாது. அதான் சரியா? ஸோ இப்போ என்ன செய்கிறார் தேவன்? இப்படி அவர் கீழ் சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தபடியினாலே பிதாவாகிய தேவன் என்ன சொல்றார்? தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தினாலே வானோர் பூதளத்தோர் முழங்கால்கள் யாவும் முடங்கும்படி பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்றும் நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் இயேசுவின் நாமம். அந்த நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்க வேண்டும். அந்த நாமத்தினாலே நாம் துதிக்க வேண்டும் பிதாவாகிய தேவனிடத்தில். அந்த நாமம் ஏன் கொடுக்கப்பட்டிருக்கிறது? அதுதான் பாவ மன்னிப்பின் நாமம், ரட்சிப்பின் நாமம். இந்த நாமத்தை வைத்துக்கொண்டு தான் பிதாவிடத்தில் போக முடியும். யார் மூலமா யாரை வைத்துக்கொண்டு போக முடியும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய்த்தான் பிதாவிடத்தில் நாம் போக முடியும். நிருபங்கள் எடுத்து வாசிங்கன்னா நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு சோத்திரம்னு சொல்லியிருக்கு. இவங்க என்ன செய்வாங்க? இந்த ஒன்லி ஜீசஸ்காரங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு என்றதையே மறந்துடுவாங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவ்வளவுதான், அதோ நிப்பாட்டு, தேவனுக்கெல்லாம் அப்படி போகாத. ஆ பாருங்க, துருபதேசங்கள். வேத வசனத்தை தெளிவாக விளங்கி கொள்ளாவிட்டால் துருபதேசிகள் இவர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு சோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் அதே பா நிருபங்கள் எல்லாம் எடுத்து வாசிங்கன்னு சொன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் பிதாவாகிய தேவனாலும் உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லியிருக்கு. அப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே பிதாவாகிய தேவன் அப்படின்னு எங்கேயாவது பேதுரு எழுதியிருக்காரா, யோவான் எழுதியிருக்காரா, அல்லது பவுல் எழுதியிருக்காராண்டா? இல்லை. ஆனால் இந்த துருபதேசக்காரர்கள் தங்களுக்கு ஏற்ற மாதிரி வேதவசனங்களை இணைப்பார்கள். உதாரணத்துக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறதை பற்றி அவங்க பேசினாங்கன்னா அவங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் பவுல் எடுக்கிறதை பற்றி பவுல் ஒரு இடத்துல பேசியிருப்பார். நீங்கள் எந்த நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றீர்கள்?
வாங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். இப்போ என்ன செய்வாங்க இவங்க? அந்த வசனத்தை எடுத்துருவாங்க. அந்த வசனத்தை எடுத்து இவங்க சொல்லுவாங்க, நீங்கள் ஏற்கனவே ஞானஸ்தானம் பெற்றிருந்த அந்த ஞானஸ்தானம் பிழை, இப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் மாத்திரமே ஞானஸ்தானம் எடுங்கன்னு சொல்லுவாங்க இந்த துருபதேசக்காரர்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு தெரியுமா? நீங்கள் புறப்பட்டு போய் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்து, அங்கதான் திருத்துவம் முக்கியமான கட்டம் வருது. இப்போ மூன்று நாமத்தினாலேயுமே நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்து வாருங்கன்னு சொல்லி இருக்குது. ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்க? பவுலை குறிப்பிட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கள் ஞானஸ்தானம் பெற்றால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று பேதுரு பேதுரு சொல்லியிருப்பார். அதையும் எடுத்து ரெண்டையும் கம்பைன் பண்ணி நாங்கள் புதுசாக செய்கிறோம் ஞானஸ்தானம்னு சொல்லி என்ன செய்வாங்க இவங்க? வாங்க அதெல்லாம் பொய்யன்னுவாங்க. அடுத்து அந்நிய பாஷை பேசக்கூடாது பொய்யன்னுவாங்க. பரிசுத்த அபிஷேகம் பொய்யன்னுவாங்க. எல்லாத்தையும் பொய்யன்னுவாங்க. ஆனால் நிருபங்களில் இவைகள் எல்லாம் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு, தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. ம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெற்று பெறுகிறார். யார் இடத்துல? யோவான் ஞானஸ்தானம் பெறும்போது அங்கே என்ன நடக்குது? வானம் திறக்கப்பட்டது. பிதாவாகியர் பேசினார், பிதாவாகிய தேவன் பேசினார். இங்கே குமாரனாகிய தேவன் இருக்கிறார் தண்ணீருக்குள்ளே. பிதாவாகிய தேவன் வானத்திலிருந்து பேசினார். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் பிரியமாயிருக்கிறேன் அவர் சத்தம் சத்தம் கேட்குது. அட் the same time பரிசுத்தாவியானவர் புறாவை போல இறங்கினார்னு சொல்லியிருக்கு. மூவரும் பிரசன்னம் அளிக்கிற அந்த இடத்தை நாங்கள் நல்லா பார்க்க முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே பிதாவாகிய தேவனாயிருந்தால் அப்ப ஏன் வானம் திறக்கப்பட்டு பேசணும்? வானம் திறக்கப்பட்டு பிதாவாகிய தேவன் ஏன் பேசணும்? பதில் இருக்கா? இல்ல. சரி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பிறப்பை குறித்து இவங்க சொல்றாங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லப்பட்டிருக்குது? உன்னதருடைய ஆவியானவர் உன்மேல் நிழலிடுவார், அவருடைய வல்லமை உன்மேல் காணப்படும், உன்னிடத்தில் பிற பிறப்பது பரிசுத்த பிள்ளையா இருக்கும். யார் யாருடைய நிழல் இருக்கும்? பரிசுத்த ஆவியானவருடைய நிழல் இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் யாருடைய ஆவியானவர் சொல்லப்பட்டிருக்குது? பிதாவாகிய ஆவியானவர், பிதாவாகிய தேவனுடைய ஆவியானவர் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கிறிஸ்துவுடைய பிறப்பிலையும் திருத்துவத்தை காண முடியும். பிதாவாகிய தேவன் தூதனை அனுப்பி, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், பிதாவாகிய தேவன் தூதனை அனுப்பி மரியாள் எடுத்த செய்தியை சொல்லுகிறார். மரியாள் விசுவாசிக்கிறாள். பரிசுத்தாவியான நிழல், பரிசுத்தாவியானவர் வந்துடுது, பிதாவாகிய தேவன் அனுப்பினவர் வந்துட்டார், நிழலிடுகிறது. குமாரன் கருத்தரிப்பிக்கப்படுகிறார். குமாரன் மூன்று வந்துச்சு. இயேசு கிறிஸ்துவ பிறப்பிலே மூன்று வந்துச்சு.
இயேசு கிறிஸ்துவுடைய ஞானஸ்தானத்திலே மூவர் வருகிறார்கள். ஞானஸ்தானம் பெறும்போது பிதாவாகிய தேவன் பேசுகிறார், வானம் திறக்கப்படுகிறது, பரிசுத்த ஆவியானவர் ரூபம் கொண்டு இறங்குகிறார், குமாரனாகிய தேவன் இருக்கிறார். சரியா? இது பிறப்பு, அவருடைய ஞானஸ்தானம். அது மறுபடியும் பிறப்பு, ரெண்டாவது பிறப்பு, அவருடைய ரெண்டாவது பிறப்பு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய மறுபிறப்பு. நெக்ஸ்ட் திருப்பி அவருடைய சிலுவை மரணத்தில் பிதாவாகிய தேவன் நோக்கி அவர் ஜெபம் பண்ணுகிறார். குமாரனாகிய தேவன் பிதாவாகிய தேவனிடத்தில் ஜெபம் பண்ணுகிறார், ஜெபம் பண்ணுகிறார். அங்கேயும் என்னது? குமாரன் இருக்கார், பிதா இருக்கார். அவருடைய உயிர்த்தெழுதலிலே குமாரனாகிய தேவன் உயிர்த்தெழுகிறார். பரிசுத்த ஆவியான உயிர்த்தெழுதலின் வல்லமையான ஆவியானவர் அவரை உயிரோடு எழுப்புகிறார். பிதாவாகிய தேவன் உயிரோடு எழுப்புகிறார் என்று பைபிளில் சொல்லப்பட்டு தெளிவா இருக்கிறா? சரி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் இரண்டாவது முதலாம் அதிகாரத்தை வரப்பட்டிருக்கு. அவர் என்ன செய்கிறார்? உயிர் தெழுந்து சீஷர்களுக்கு காட்சி அளித்து வருகிறார். வரும்போது மகதலேனா மரியாள் என்றவள் ஓடி வந்து இயேசு கிறிஸ்துவை தொட பார்க்கிறாள். அந்த நேரத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார்? தொடாதே, நான் பிதாவாகிய தேவனிடத்தில் செல்ல வேண்டும் என்கிறார். அப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவா? இல்ல. தெளிவா இருக்கணும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதா இல்லை, தான் பிதாவிடத்தில் போக வேண்டும் என்று சொல்லுகிறார். குமாரனாகிய தேவன், குமாரனாகிய தேவன் அவங்க போகணும், அதுவரை தொற்றாதே என்றார். அவரே பிதாவானால் ஏன் தொட வேண்டாம் என்று சொல்லுகிறார்? வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதப்பட்டிருக்கே, பிதாவாகிய தேவன், பிதாவாகிய தேவனுடைய மகிமை முத்திரையை உடைக்கிறதாரு. அங்கே இருக்கிற ஏழு முத்திரைகளை உடைப்பதாரு? குமாரனாகிய தேவன், ஆட்டுக்குட்டியானவர். உடைக்கிறதுக்கு தகுதி இல்லை என்று சொல்லி திறக்கப்பட்டு வாசிக்கப்பட்ட இடம் எது? பிதாவினுடைய சிங்காசனம். பிதாவானவர் சிங்காசனத்தில் இருக்கிறார். பிதாவானவர் தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கார், யார் உடைப்பார்கள் என்று. யாரும் தகுதி இல்லை, உடைக்க தகுதியானவர் ஒருவரே, அவர் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் முழுவதும் பிதாவாகிய தேவனும் குமாரனாகிய தேவனும் வருகிறார்கள். அவருடைய பிறப்பிலே பிதா குமாரன் பரிசுத்தாவி வருகிறார்கள். ஞானஸ்தானத்திலே பிதா குமாரன் பரிசுத்தாவி வருகிறார். அவருடைய உயிர்த்தெழுதலே பிதா குமாரன் பரிசுத்தாவி வருகிறார். வெளிப்படுத்தின விசேஷத்திலே பிதா குமாரன் பரிசுத்தாவி வருகிறார். சரி, அப்படியானால் நீங்கள் பிதாவைத்தான் எப்போதும் ஆராதிப்பீர்களா? குமாரன் அதுக்கு ஆராதிக்கவும் ஜெபம் பண்ணவும் பாத்திரர் இல்லையா? நிச்சயமா பாத்திரர். பிதாவாகிய தேவனும் பிதா குமாரனாகிய தேவனும் வர்ஷிப் பண்ண பாத்திரர் என்று சொல்லப்படுகிற யார் சொன்னது? பிதாவாகிய தேவனே சொல்லுகிறார். அடுக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் மகிமையும் துதியையும் கனத்தையும் பெற்றுக்கொள்ள பாத்திரராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு.
வெளிப்படுத்தின விசேஷத்தில் அவரை நாங்கள் ஆராதிக்கிறோம். அவர் நம்முடைய தேவன், அவருடைய பிதா எல்லாம் உண்டு. ஆனால் பிதாவாகிய தேவன் ஒருவரே, அதுதான் யெகோவா ஆகிய நம்முடைய பிதா. இப்ப நாங்கள் எப்படி ஜெபிக்கிறோம்? அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக புத்திர சுவீகாரத்தின் ஆவியை, குமாரனுடைய ஆவியை தான் எங்களுக்கு வைத்திருக்கிறார். யாருடைய ஆவியை? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ஆவியை எங்களுக்குள்ளே வைத்திருக்கிறார் சொல்லப்பட்டு. இந்த விளக்கம் இப்போதைக்கு போதும் நினைக்கிறேன். இதை குறித்து என்ன நிறைய விளக்கங்கள் தேவையானால் நீங்கள் என்னை அணுகவும், உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கவும். சகோதரர்கள், இந்த வீடியோவை பார்த்துவிட்டு உங்களுடைய தீர்வுகளையும் சொல்லலாம், உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லலாம், இன்னும் மேலதிக கேள்விகளையும் சொல்லலாம். இலங்கையிலே இப்படியான துருபதேசங்கள் சுற்றி திரிகிறது. இதற்கு எதிரான பிரசங்கம் தான் இது என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.